ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. மகிஷி என்ற அரக்கியை வதம் செய்ய அவதரித்தவர்தான் சுவாமி ஐயப்பன். ஐயப்பன் வரலாறு பற்றி அறிந்து கொள்வோம். கேரளாவில் பந்தள மகாராஜா குழந்தை இல்லாமல் மனம் வருந்தினார். அதே சமயத்தில் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்தி வந்தாள். அவர்களுக்கு உதவ சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் சுவாமி ஐயப்பன். விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார். ஐயப்பனை பம்பை நதிக்கரையில் மரத்தடியில் விட்டு சென்றனர் ஹரியும் சிவனும். தெய்வ செயல்கள் எல்லாவற்றிற்கும் காரணம் உண்டல்லவா? பக்திமயமான பந்தள மகாராஜாவின் குழந்தையில்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கு விட்டு சென்றனர். வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரலை கேட்டான். பதபதைத்து தேடி பார்த்தான். பம்பை நதிக்கரையின் ஒரு மரத்தடியில் ஜொலிக்கும் தேஜசுடன் ஐயப்பனை கண்டான். இறைவா, என் குழந்தையில்லா குறையை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என நினைத்தான். குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றான். ராணியும் குழந்தையை கண்டு மகிழ்ந்தாள். ஜோதிடர்கள் இந்த குழந்தையை தெய்வாம்சம் பொருந்திய குழந்தை என கூறினர். கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிட்டனர். பிறகு ஓரிரு ஆண்டில் மகாராணிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்துவிட்டது என சந்தோஷம் அடைந்தனர். ஆனால் எங்குமே நல்லவர்களை கெடுப்பவர்களுக்கு சிலர் இருப்பார்கள் அல்லவா? மணிகண்டன் உங்களுக்கு பிறந்த மகனல்ல, ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள். அதனால் அடுத்த மன்னனாக அவன் வர வாய்ப்பிருக்கிறது. உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேறு யாரோ அரசாள்வதா என்று நஞ்சை விதைத்தனர். தீய போதனைகளால் அரசியும் மனம் மாறினாள். தன் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய் கூறினாள். வைத்தியரை புலிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் என கூற வைத்தாள். ஐயப்பன் அறிய மாட்டாரா உண்மையை? தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டார். வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்தார் வில்லாளி வீரன், வதம் செய்தான் மகிஷியை. அவர் அவதார நோக்கம் பூர்த்தி அடைந்தது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனை புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றார் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனை கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்ப அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனும் அவ்வாறே அருளினார். தன் அவதார காரணம் பூர்த்தி அடைந்ததால் சபரிமலைக்கு தவமிருக்க போவதாக தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறு கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரும் ஐயப்பன். ஐயப்பனின் இரு கால்களிலும் துண்டு கட்டி இருப்பதை காணலாம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.